அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
ம் சரிங்க மாமா, நீங்கள் கிளம்புங்க.
ஆமானு, உனக்கு என்னடி ஆச்சு?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லையே, நானும் உன்னை ரொம்ப நேரமா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீ சரியா இருக்க மாதிரி தெரியலையே. வண்டியில ஏறி உக்காந்ததுல இருந்து நானும் எவ்வளோ பேசிட்டு வந்தேன், நீ ஒரு வார்த்தை கூட பேசவே இல்ல. என்னாச்சு? ஒரு மாதிரி டல்லாவே இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் எப்பவும் போல் நார்மலாக தான் இருக்கேன்.
அப்படியா?
ம்.
சரி, இங்க வா.
எதுக்கு? என்னவா இருந்தாலும் இங்கே சொல்லுங்க, எனக்கு கேட்குது.
அட சும்மாதான், இங்க வாடி.
ம் வந்துட்டேன். என்ன?
என் மேல ஏதாச்சும் கோவமானு? நேத்து நடந்ததை நினைச்சு இன்னும் கோவமா இருக்கியா என்ன?
சோ, நான் அதெல்லாம் எதுவும் கோவம் இல்லை. நான் நேற்றே சொன்னல எனக்கு எந்த கோவமும் இல்லைன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, அதை தான் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அத்தையும் கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லியிருக்காங்களா, எப்படிடா டைமுக்கு வேலையை முடிப்பேன்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டே வந்தேங்க. அதான்.
அப்புறம் ஏன் உன் ஃபேஸ் இவ்ளோ டல்லா இருக்கு?
ம் அப்படியா? எனக்கு ஒன்றும் அப்படிலாம் தெரியலையே, நல்லா தான் இருக்கேன்.
ஆனா செல்லம், என்னன்னு தெரியலடி, 2-3 நாளா ரொம்ப அழகா தெரியற தெரியுமா? நானே உன்னை நிறைய சைட் அடிக்கிறேன். அதுவும் இன்னைக்கு காலையில இருந்து என்னமோ தெரியல, என் கண்ணுக்கு நீ ரொம்ப அழகா தெரியற.
ம் தெரியும் தெரியும். போய் கண் டாக்டர் கிட்ட முதல்ல கண்ணை செக் பண்ணுங்க.
சரி சரி, கோவப்படாதீங்க மேடம், நான் உண்மைதான் சொன்னேன், நான் ஒன்னும் இதுல பொய்யெல்லாம் சொல்லல.
சரி சரி கிளம்புங்க, உங்களுக்கு டைம் ஆகல.
போலாம் போலாம், என்ன அவசரம்?
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது.
ஏய் என்னடி திரும்பவும் அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல போய் நின்னுட்டு இருக்க?
ம் உங்களுக்கு இன்னைக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியுது. கிளம்புங்க முதல்ல, உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகலையா?
அது ஒண்ணும் இல்ல செல்லம், இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேனா அதான்.
உங்களை பார்த்தாலே தெரியுது. சரி கிளம்புங்க.
என்ன ப்ரோ, ஆஃபீஸ் வாசல்ல நின்னே ரொமான்ஸா?
அட என்ன ஷில்பா, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லப்பா, சும்மாதான். நீங்க வரத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டிய தனியா அனுப்பிட முடியுமா?
ஓ அப்படியா ப்ரோ, நம்பிட்டேன் நம்பிட்டேன். என்கிட்ட சும்மா நடிக்காதீங்க ப்ரோ. நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு தான் இருந்தேன். இவ உள்ள வருவா வருவான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியில் நானே வந்து கூட்டிகிட்டு வரணும்னு தான் வெளியவே வந்துட்டேன். அவ்வளோ நேரமாக ரெண்டு பேரும் நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏய் என்னடி சும்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சும்மா என்னை ட்ராப் பண்ண தான் வந்தார். ட்ராப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம், அவ்வளோதான். அதுக்குள்ளே நீ வந்து வாசல்ல நின்றுக்கிட்டு ரொமான்ஸ் அது இதுன்னு பேசிட்டு இருக்க. உன்ன
அட சும்மா இருடி, நானும் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா?
சோ இவ ஒருத்தி. சரிங்க நான் கிளம்புறேன், பாய்.
சரிடா, பாய் பாய் ஷில்பா.
Bye bro.
ம், இப்போவாச்சும் உள்ள வருவியாமா? இல்லை உன் புருஷன் ஆஃபீஸ்க்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் வருவியா?
இவ ஒருத்தி, வாடி போலாம். ஷோ, இந்த ஃபோனை வேற எங்கே வச்சேனே தெரியல. நானும் ரூம் ஃபுல்லாக தேடிட்டேன், ரூமில் எங்கேயுமே இல்லை. ஹாலில் எங்கேயாச்சும் இருக்குமான்னு வந்து பார்த்தா இங்கேயும் எங்கேயும் இல்லையே. எங்கே வச்சிருப்பேன்? ஒரு வேளை கிச்சனில் எதுவும் வச்சிருப்பேனா? வர வர ரொம்ப ஞாபக மறதியாக இருக்குது, எதையும் கரெக்டாக ஞாபகமே வச்சுக்க மாட்டேன்றேன். ஷோ, பிரியாக்காக தான் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். நாம் கொடுத்தா வாங்குவாளா? பிரியா, அம்மாடி பிரியா. என்னக்கா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? எதையோ தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆமாக்கா, என் ஃபோன் எங்கே வச்சேனே தெரியல. ரூமில் ஃபுல்லாக தேடிட்டேன்க்கா, ரூம்லேயே இல்லை. அதான் ஹாலில் இருக்குமோன்னு வந்து பார்த்தா ஹால்லையும் காணோம். எங்கே வச்சிருக்கேன்னு தெரியல. அதை தான்க்கா யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்கேன். அப்படியா, ஃபோனை தான் தேடிட்டு இருக்கியா? கிச்சன் ஃப்ரிட்ஜு மேலே ஒரு ஃபோன் இருக்குமா, அது உனது தான் நினைக்கிறேன். சமைக்கிறப்ப எது விட்டுட்டு போயிட்டியோ என்னமோ. அட ஆமாக்கா, மறந்துட்டேன் பாருங்களேன். சமைக்கிறப்ப ஃப்ரிட்ஜ் மேலே தான் ஃபோனை வச்சேன். இப்போதான்க்கா ஞாபகம் வருது. ஓகேக்கா, நான் போய் எடுத்துக்கிறேன். Thanks. இந்தாம்மா, உனக்காக தான் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. என்ன, எனக்கா? ஆமாம்மா, உனக்காக தான் செஞ்சேன். நைட்டு நீ சந்தோஷ் தம்பிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தல்லம்மா, அந்த பக்கம் நான் போகிறப்ப நீ பேசிகிட்டு இருந்தது கேட்டுச்சு. இது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இருந்தியேம்மா, அதான் நீ ஆசைப்பட்டு கேட்குறல்ல, அதான் செஞ்சு தரலாமேன்னு செஞ்சம்மா. இந்தா சாப்பிட்டு பாரு. என்னது, நானா? என்னக்கா இது? அட, வெஜிடபிள் சூப்மா. நீ தான் நைட்டு தம்பிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தியே வெஜிடபிள் சூப் குடிக்கணும் போல இருக்குங்க அப்படின்னு, அதான் உனக்கு செஞ்சு கொடுக்கலாமேன்னு செஞ்சம்மா, சாப்பிட்டு பாரு. என்ன இவங்க திடீர்னு வந்து கொடுக்குறாங்க? ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறாங்களே. சந்தோஷ தம்பின்லாம் சொல்கிறாங்க, உண்மையாகவே திருந்திட்டாங்களோ? என்னம்மா யோசிக்கிறேன்? எனக்கு புரியுதுமா பிரியா, உன்னால் என்னை நம்பி எதுவுமே வாங்கி சாப்பிட முடியலல்ல. நான் பண்ண நினச்சது எவ்வளோ பெரிய பாவம்னு எனக்கு இப்போதாம்மா புரியுது. உன் குழந்தைய கொல்லணும்னு நான் அவ்வளோ பெரிய பாவத்தையே செய்ய துணிஞ்சேன். ஆனால் நீ செஞ்ச உதவிக்கு முன்னாடி என்னை நான் நினச்சாவே அசிங்கமாக இருக்குமா. நான் பண்ணதெல்லாம் பெரிய தப்பு தாம்மா பிரியா, என்னை மன்னிச்சிடுமா. அக்கா, நீங்கள் என்ன உன்னால் நம்ப முடியாதுன்னு எனக்கு தெரியும் பிரியா. நான் பண்ணது பெரிய பாவம்தான், அதுவும் எனக்கு நல்லா புரியுதுமா. ஒரு தாயாக இருந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு தப்பை நான் பண்ண நினச்சிருக்க கூடாது. அதுக்கு தான் கடவுள் என் குழந்தைக்கு தண்டனை கொடுக்குற நிலமையை கொண்டு வந்து காமிச்சாரு போல. அப்போவும் நீ தானே காப்பாத்தின. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நாம் ஒருத்தருக்கு கெடுதல் நினைக்கிறோம், ஆனால் அந்த கடவுள் நமக்கு அது ஒரு அறிகுறி மாதிரி நமக்கு காட்டுறாரு. ஆனால் அந்த இடத்துலையும் என்னை நீ காப்பாற்றினல்லம்மா. உன்னோட நல்ல மனசு எனக்கு புரிஞ்சதுமா. நான் பண்ணது தப்பு தான். இதுக்கப்புறமும் நான் திருந்தாமல் இருந்தேன்னா நான்லாம் என்னம்மா மனுஷி. என்னை மன்னிச்சிடுமா பிரியா.
என்னை மன்னிச்சிடு. உனக்கு என் மேலே சந்தேகம் தான் இருக்கும்னு எனக்கு புரியுதுமா. என் மேலே நம்பிக்கை வரத்துக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த சூப்பு நீ ஆசைப்பட்டு கேட்டன்றதுக்காக தாம்மா செஞ்சேன். ஆனால் என் புள்ள மேலே சத்தியமாக சொல்கிறேம்மா, இதில் நான் எதுவுமே கலக்கலை. நம்பிக்கை இருந்தால் குடி, அப்புறம் உன்னோட இஷ்டம்மா. என்னக்கா இவ்வளோ பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுகிறீங்க? <laughs> நீங்கள் ஒரு காலத்தில் தப்பு பண்ணியிருக்கீங்கக்கா. அதுவும் இந்த சொத்துக்காக மட்டும்தான் நீங்கள் எல்லாத்தையுமே பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் மனசார நீங்கள் பண்ணலைன்னு எனக்கு தெரியும்க்கா. இருந்தாலும் <laughs> நான் உங்களை நம்புகிறேன்க்கா. உங்கள் புள்ள மேலே சத்தியம் பண்ணுறீங்க, அப்பயும் நான் நம்பாமல் இருப்பேனாக்கா? அது இல்லாமல் இன்னொரு குழந்தைய அழிக்க மாட்டீங்கன்னு நான் மனசார நம்புகிறேன்க்கா. எனக்காக தானே செஞ்சு கொண்டு வந்தீங்க, கொடுங்கக்கா நான் குடிக்கிறேன். உண்மையாவாம்மா? ஆமாக்கா, நிஜமாக திருப்தியாக தான் கேட்குறேன். கொடுங்கக்கா, எனக்காக தானே செஞ்சீங்க, கொடுங்க நான் குடிக்கிறேன். இந்தாம்மா. வாசனையே சூப்பராக இருக்குக்கா, thank you. <laughs> அப்படியாம்மா, நல்லா இருக்கா? சரிம்மா சாப்பிடு. <laughs> ஆமாக்கா, உண்மையாக தான் சொல்கிறேன். சோ வாமிட் வர மாதிரியே இருக்கே, தலை வேற பயங்கரமாக சுற்றுது.
என்ன அனு ஆச்சு உனக்கு? நானும் காலையிலேருந்து உன்னை பார்த்துட்டே தாண்டி இருக்கேன், ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, லைட்டாக தலைவலி அதான்.
ம் அப்படியா? சரி வா கேன்டீன் போகலாம். போயிட்டு சூடாக ஒரு கப்பு டீ இல்லைன்னா காஃபி வாங்கி குடி, உனக்கு சரியாயிடும். போயிட்டு வரலாமா? வாடி போயிட்டு வரலாம்.
இல்லை ஷில்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். டீ காஃபி கூட நானும் காலையிலேருந்து குடிச்சு பார்த்துட்டேன், அப்பயும் எனக்கு தலைவலி சரியாக ஆகலை. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேனே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்.
அப்படியா? சரி வா, அப்போ மெடிக்கல் ரூம் போகலாம். அங்கே சிக் ரூமில் கொஞ்ச நேரம் படுத்திருந்தீன்னா உனக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல.
நானும் அப்படி தாண்டி நினைக்கிறேன்.
இப்படி உடம்பு சரியில்லாமல் எதுக்கு ஆஃபீஸ் வந்த? கம்னு லீவ் போட்டிருக்கலாம்ல, சிக் லீவ் போட்டிருக்கலாம். அப்படி இல்லையா ஏதாச்சும் ஒர்க் ஃப்ரம் ஹோமாச்சும் கேட்டு வாங்கியிருந்திருக்கலாம். ஏன் இப்படி பண்ணுற?
இல்லை ஷில்பா, உனக்கு தெரியாதா என்ன, இன்றைக்கி என்னோடய ப்ராஜெக்டோட சப்மிஷன் டே. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக சின்ன சின்ன எரர்ஸ் ஏதாச்சும் வரும். அப்போ நான் நேரில் இருந்தால் தானே அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி லீவ் போட வேண்டான்னு வந்துட்டேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப முடியல, ரொம்ப டயர்டாகவே இருக்குது.
ஷோ, உன்னை பார்க்கவே கஷ்டமாக இருக்குடி. சரி இல்லைன்னா வீட்டுக்கு போறியா?
இல்லை ஷில்பா, என்ன இன்னொரு ஆஃப் டே தானே, இருந்துட்டு போகிறேன்.
ம் சரி. அனு, ஐயோ என்னடி ஆச்சு உனக்கு? ஏய் அனு, எந்திரி அனு, என்னாச்சு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்ட? ஏ நல்லா தானடி இருந்த அனு. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, இப்போ என்ன பண்றது? யாரும் ஆஃபீஸில் வேற இல்லை, எல்லாரும் லஞ்ச் பிரேக் போயிருக்காங்க. சிச்சோ, இப்போ ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ண வேண்டியதுதான். ஷோ என்னாச்சுன்னு தெரியலையே, ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொன்னா. கடவுளே. அவ ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியே ஆகணும், அவர் வந்தாதான் கரெக்டாக இருக்கும்.
இது யாரு? ஏதோ புது நம்பர்லேருந்து கால் வருது. அதுவும் ஆஃபீஸ் டைம்ல தான் பண்ணுவாங்க. Hello, who's this?
Hello bro, நான் ஷில்பா பேசுகிறேன்.
ஓ ஷில்பாவா? ஆ சொல்லுங்க ஷில்பா, என்ன இந்த நேரத்துக்கு கால் பண்ணிருக்கீங்க?
ப்ரோ ஒரு எமர்ஜென்சி, கொஞ்சம் சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் வாங்க.
என்ன சொல்றீங்க? என்ன எமர்ஜென்சி? யாருக்கு என்ன ஆச்சு? என்ன
அது ப்ரோ, அனு தான் திடீர்னு மயங்கி கீழே விழுந்துட்டா. அவளை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் RNS hospital வந்துடுறீங்களா?
என்ன அனுவா? என்னாச்சு?
தெரியல ப்ரோ, ரொம்ப தலைவலிக்குதுன்னு பேசிட்டே இருந்தா திடீர்னு மயங்கி கீழே விழுந்துட்டா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாரும் வெளியே போயிருக்காங்க. அதான் நான் ஆம்புலன்ஸ் வச்சு ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன்.
ஆ தோ வந்துட்டேன் ஷில்பா, கொஞ்சம் அவ கூடயே இருங்களேன். என்னாச்சு? நான் ஒரு 10 மினிட்ஸ்ல அங்கே இருப்பேன், வந்துடுறேன்.
ஆ ஓகே ஓகே ப்ரோ, நீங்கள் பதட்டப்படாதீங்க, பொறுமையாக வாங்க.
டாக்டர் வந்தாங்களா? என்ன சொன்னாங்களா?
இல்லை ப்ரோ, அவளை செக் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் கிளம்பி வாங்க.
ஆ okay okay. என்னாச்சுன்னு தெரியலையே. அதான் காலையில இருந்து டல்லாவே இருந்தா. என்னடின்னு கேட்டா ஏதாவது வாய் திறந்து சொன்னா தானே. எதையும் வாய் திறந்து எதுவுமே சொல்றதில்ல. என்னாச்சு? அவளுக்கு ஏதோ ஆகக்கூடாது. திடீர்னு எதுக்கு மயங்கி விழுந்தா?
என்ன அரவிந்த், திடீர்னு வெளியெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? அதுவும் உங்கள் தோட்டத்தை சுற்றி காட்டுறேன்னு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. என்ன ஆச்சு?
இல்லை ஐஷு, நான் முன்னாடியே உன்னை கூட்டிட்டு வரணும்னு நினச்சேன். நடுவில் தான் உனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைல்ல, சரி ரெஸ்ட் எடுக்கட்டும்னு ஒரு 4-5 டேஸாக எங்கேயுமே வெளியே போகலாமல் வீட்டிலே இருந்தாச்சு. இப்போ எனக்கு லீவும் முடிஞ்சிருச்சு. நாளா நாளைக்கு நான் போய் டியூட்டியில் ஜாயின் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு நம்ம இங்கேருந்து கிளம்பணும்ல. அதான் இன்னைக்கு உன்னை எல்லா இடத்துலையும் சுற்றி காமிச்சிட்டு அப்புறமா நாளைக்கு ஊருக்கு கூட்டிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்.
ஆமாம் அரவிந்த், நாளைக்கு ஊருக்கு போகிறோம். நாளா நாளைக்கு நீங்கள் டியூட்டியில் போய் ஜாயின் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் நமக்கு கல்யாணம் ஆகி 10 நாள் தானே ஆகுது. அதான் ஒரு
என்னடி
இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க எங்கே ஹனிமூன் போகலான்னு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அதை பற்றி நீங்கள் எதுவும் பேசவே இல்லையே. இப்போ என்னென்னா நாளா நாளைக்கு போய் டியூட்டிலே ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் போய் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு லீவும் கொடுக்க மாட்டாங்க. அதான்.
பாரா. மேடம்க்கு அப்போ ஹனிமூன் போகணுன்னு ஆசைலாம் இருக்கு.
ஆமாம், எல்லா பொண்ணுக்குமே ஆசை இருக்கும்ல. ஏன்
இல்லடி செல்லம், யாரோ சொன்னாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நாம் இந்த மாதிரி ஹனிமூன்லாம் போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாங்க, நம்ம வீட்டிலே இருந்துக்கலாம், உங்களுக்கு கிடைக்கிற 10 நாள் லீவை நம்ம வீட்டிலே இருந்து என்ஜாய் பண்ணிக்கலாம்னு யாரோ சொன்னாங்க ஐஷு. அதான் யாருன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன இப்படிலாம் யாரோ சொன்னாங்களா? யாருங்க அதெல்லாம் சொன்னது? சச்சா, அவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைங்க.
அடிங்க. ஏண்டி உனக்கு கொழுப்பு தானே? முன்னாடியே இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லணும்ல. அதை விட்டுட்டு இவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல அப்படின்னு தாண்டி நான் எந்த ஸ்டெப்புமே எடுக்காம இருந்தேன். இப்போ என்னன்னா ஹனிமூன் கூட்டிட்டு போலையா நான் கேட்டுட்டு இருக்கேன். அது என்னைக்கு கேட்குறேன்? டியூட்டிக்கு போய் ஜாயின் பண்ற முன்னாடி நாள் கேட்குறேன்.
அது அது வந்து அரவிந்த்.
உன்னா போடி, நான் எவ்வளோ நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன்னு இப்போதான் எனக்கு தோணுது. உன்னெல்லாம் வச்சுட்டு உன்கிட்டலாம் பெர்மிஷனே கேட்டிருக்க கூடாதுடி. நானே முடிவு பண்ணி இந்த ஊருக்கு நம்ம கண்டிப்பாக கிளம்புறோன்னு டிக்கெட்டோட வந்திருக்கணும். அப்போதான் எல்லாம் செட் ஆயிருக்கும்.
சரி, அதுக்கு
உன்னா சரி இரு, நான் ஜாயின் பண்ணுறதெல்லாம் டிலே பண்ண முடியாது. கண்டிப்பாக ஜாயின் பண்ணி தான் ஆகணும். ஜாயின் பண்ணிவிட்டு வேணா 1 மந்த் கழித்து வேணா கொஞ்சம் லீவ் போட முடியுதான்னு சான்சஸ் இருக்கான்னு பார்க்குறேன். புரியுதா?
ம்.
ஆனால் சரியான ஆளுங்க தாண்டி நீங்களா. மனசுக்குள்ள ஆசை இருந்தாலும் புருஷனே எல்லா ஸ்டெப்பும் எடுக்கணும். ஏன் வாயை திறந்து கேட்டுட்டீங்கன்னா என்ன ஆயிடுவீங்க?
அப்படி இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் பொண்ணுங்களுக்கு ஆசைலாம் இருக்கும். ஆனால் அது டக்குன்னு நாங்களாம் வெளியே காட்ட மாட்டோம். புருஷனாக வந்து அப்ரோச் பண்ணால் அதுதான் கரெக்டாக இருக்கும். சரியா?
அப்படிங்களா? சரிங்க மேடம், இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கணும் போல. ட்ரை பண்ணி கற்றுக்குறேன்.
<laughs> சரி, இது உங்கள் தோப்பா அரவிந்த்? நல்லா இருக்குல்ல? தென்னந்தோப்புலாம் வச்சிருக்கீங்க.
என்ன சொன்ன இப்போ?
என்னாச்சு உங்களுக்கு? உங்களுக்கு தென்னந்தோப்புலாம் இருக்கா? இது உங்கள் தென்னந்தோப்பான்னு கேட்டேன்.
புரியல, திரும்பவும் கேளு.
என்னங்க இவ்வளோ பக்கத்தில் இருக்கீங்க, அப்பவும் நான் கேட்கறது புரியலையா? தென்னந்தோப்பு உங்கள் தென்னந்தோப்பான்னு கேட்டேன், இதில் என்ன தப்பு இருக்கு?
என்ன யாரோட தென்னந்தோப்புன்னு கேட்ட?
உங்களோ சாரிங்க, நம்ம தென்னந்தோப்பா?
அது.
ஆனால் போலீஸு சரியான ஆள் தெரியுமா நீங்கள்? இதை வாயிலேருந்து வர வைக்கிறதுக்கு தான் கோவப்பட்டீங்களாக்கும்.
அப்புறம் எத்தனையோ முறை நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், இனிமே எனதுன்னு பிரிச்சு பேசாத, நமதுன்னு சொல்லுன்னு நிறைய டைம் சொல்லிட்டேன். அப்புறமும் நீ கேட்காம திரும்ப திரும்ப அதே மாதிரி சொல்லிட்டு இருந்தீன்னா இது நம்மளோட தென்னந்தோப்பு, புரியுதா? இளநீ குடிக்கிறியா?
ம்.
நீ பேசும் வார்த்தைகள் சேகரித்து செய்வேன் அன்பே ஒரகராணி.
அண்ணே
நீ தூங்கும் நேரத்தில் தூங்காமல் பார்ப்பேன் தினம் உன் தலை கோதி.
இங்க கொஞ்சம் வாங்க. ம்.
காதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பேன்.
அடடே வாங்க தம்பி, நல்லா நல்லா இருக்கேண்ணா.
இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னப்பா தம்பி, நாங்க நல்லா இருக்கோம். வாமா, நல்லா இருக்கியாமா?
ஆ, நான் நல்லா இருக்கேண்ணா.
இன்னைக்குதான் முதல் முறையா நம்ம தோட்டத்துக்கு வர இல்லம்மா?
ஆமாண்ணா.
இதுதாம்மா உங்களோட தோட்டம். பாரு, தென்னை மரம்லாம் இருக்கு. இளநீ குடிக்கிறியாமா? வெட்டி கொடுக்கட்டுமா?
ஆமாண்ணா, இங்க வந்ததுல இருந்து அவளுக்கு ஒரு இளநீ கூட நான் வெட்டி கொடுக்கவே இல்லை. அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். ஒரு 2 இளநீ மட்டும் வெட்டி கொண்டு வரீங்களாண்ணா? இளநீ காயே கொண்டு வாங்க.
சரிப்பா தம்பி, இதோ கொண்டு வரேன்.
ஏங்க.
என்னங்க?
யாருங்க இவரு?
இவர் பெருமாள் அண்ணாடா. என்னன்னா நம்ம தோட்டத்துக்கு ரெகுலராக வந்து பார்த்துக்கிற ஆள் இவர் தான். ஒரு ஆள் மாதிரி வச்சிருக்கோம். ஏன்னா அப்பாவாலையும் வந்து அடிக்கடி பார்த்துக்க முடியலல்ல. அவருக்கு மூட்டு வலி இருக்கனால அதிகமாக வர முடியாது. அதனால ரெகுலராக இவரே எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. ஏதாச்சும் வரவு செலவு கணக்கு இது எல்லாத்தையுமே நமக்கு எல்லாம் கரெக்டாக கொடுக்குறவரும் இவர் தான். ரொம்ப நம்பிக்கையான ஆள்.
அப்படியா, பரவாயில்ல இல்லைங்க, ரொம்ப பாசமாக இருக்காரு. நீங்கள் சொல்கிறது பார்த்தா ரொம்ப நம்பிக்கையான ஆள் மாதிரியும் தான் தெரியுது. சந்தோஷம்.
ஆமாம்மா.
ஷோ, இவளுக்கு வேற என்னாச்சுன்னு தெரியலையே. டாக்டர்ஸும் யாரும் வெளியே வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. ஷோ.
ஷில்பா.
ஆ, வாங்க ப்ரோ.
என்னாச்சு என் அனுக்கு? என்னாச்சு? நல்லா தானே இருந்தா, திடீர்னு எப்படி மயக்கம் போட்டுலாம் விழுந்திருப்பா? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு? சரியா அவ சாப்பிடலையா? மத்தியானம் சாப்பிட்டாலாம் இல்லையா?
என்னன்னுலாம் எனக்கு ஒன்றுமே தெரியல ப்ரோ. காலையிலேருந்தே ஒரு மாதிரி டல்லாக தான் இருந்தா. என்னென்ன லஞ்ச் பிரேக்கில் தான் கேட்டுட்டு இருந்தேன். ரொம்ப தலைவலிக்குதுன்னு சொன்னா. சாப்பாடு கூட அவள் சாப்பிடவே இல்லை. சாப்பிட்ற மாதிரி போனா, ஆனால் வாமிட் வருதுன்னு சொல்லிட்டு போய் வாமிட் பண்ணிட்டு வந்தா. சரி என்னடி ஆச்சுன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். திடீர்னு மயங்கி விழுந்துட்டா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ப்ரோ. அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணிட்டேன்.
என்னது, வாமிட் பண்ணாலா?
ஆமாம் ப்ரோ, காலையில் ஆஃபீஸ் வந்ததுலேருந்தே ஒரு 2-3 முறை வாமிட் பண்ணிட்டா. அப்புறம் தலை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. கீழே உட்காந்தா தலை சுற்றுற மாதிரி இருக்குன்னு சொன்னா. அதனால தான் அவள் சாப்பிடவும் இல்லை. திடீர்னு இப்படி மயங்கி விழுந்த உடனே என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல ப்ரோ.
டேய் என்னடா என்னென்னமோ சொல்றா, எனக்கு பயமா இருக்குடா. அனுக்கு எதுவும் ஆகாதுல்ல? டேய் எனக்கு தெரிஞ்சு இரு ஒரு நிமிஷம். ஷில்பா, டாக்டர் வெளியே வந்து ஏதாச்சும் சொன்னாங்களா?
இல்லை ப்ரோ, நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் டாக்டர்ஸ் வெளியே வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. ஏதாச்சும் சொன்னாலாச்சும் எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஆனால் யாருமே வெளியே வந்து எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க. எனக்குமே ரொம்ப பதட்டமாக இருக்குது.
ரொம்ப thanks Shilpa. அதான் நான் வந்துட்டேன்ல, நான் பார்த்துக்கிறேன். பாவம் நீங்கள் வேற பெர்மிஷன் கேட்டுட்டு வந்திருப்பீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா. நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
இல்லை ப்ரோ, பரவாயில்ல. நானும் கொஞ்ச நேரம் இருந்துகிட்டே போகிறேன். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலல்ல, எனக்கும் அப்புறம் டென்ஷனாகவே இருக்கும்.
இல்லை ஷில்பா பரவாயில்ல, நீங்கள் கிளம்புங்க. என்னனாலும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.
அப்படியா? ஓகே ப்ரோ, சரி நான் கிளம்புறேன். பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு என்னன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பா. டேய் என்னடா இருக்கும் அனுக்கு? என்ன இவங்க சொல்றத பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு.
வாமிட் வந்துட்டே இருந்திருக்கு. அவன்கிட்ட சொல்லவே இல்லை. காலையிலே ரொம்ப டல்லா இருந்தாடா மச்சான். நானும் என்ன என்னன்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருந்தேன். ஆனா ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. என்னவா இருக்கும்? எனக்கு ஏதோ பயமா இருக்குடா. டேய் நீ வேற, நீ பயப்படுற அளவுலாம் ஒன்றும் இருக்காது. நான் ஓரளவு கெஸ் பண்ணிட்டேன். ஆனா அதானான்னு கன்ஃபார்மா தெரியலல்ல. ஒரு நிமிஷம் இரு, டாக்டர் வரட்டும், அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். என்னடா சொல்ற? நீ என்ன கெஸ் பண்ண? என்ன ஆயிடுச்சு அனுக்கு? என்னன்னு சொல்லு. எனக்கு தெரிஞ்சு அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் நான் உன்கிட்ட இப்போ அது சொல்ல முடியாதுடா மச்சான். சொல்லி ஒருவேளை நீ ஆசையாக இருந்து கடைசியில் அது ப்ரெக்னென்ட் இல்லை வேற ஏதாச்சும்னா நான் என்னடா பண்ணுறது? அப்புறம் நீ அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவ. எதுக்கு டாக்டரே முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்னடா நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ அமைதியாகவே இருக்க. ஏய் கொஞ்சம் வெயிட் பண்ணு, என்னன்னு பார்த்தா தானே தெரியும். சும்மா இரு, டாக்டர் வந்து முதல்ல என்னன்னு சொல்லுவாங்க. நீ பயப்படுற மாதிரிலாம் அனுக்கு ஒண்ணுமே இருக்காதுடா, நார்மலாக தான் ஏதாச்சும் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இரு.
மிஸ்ஸஸ் அனு கூட வந்தவங்க யாரு?
டாக்டர், என்னோட ஒய்ஃப் தான் அனு. என்னாச்சு? அவ நல்லா இருக்காளா? திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டதா அவ ஃப்ரெண்ட் வந்து அட்மிட் பண்ணியிருக்கா டாக்டர். என்னாச்சு? அவ நல்லா இருக்கால? ஒன்றும் இல்லைல்ல? என் அனுக்கு உடம்பு நல்லா தானே டாக்டர் இருக்கு? என்னாச்சு சொல்லுங்களேன்.
அது உங்கள் ஒய்ஃப் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க? அவ நல்லா தான் இருந்தா, திடீர்னு எப்படி மயங்கி விழுந்தான்னு எனக்கு இப்போ வரையும் புரியல. இதுக்கு முன்னாடி எப்பவுமே இந்த மாதிரி மயங்கி விழுந்ததெல்லாம் இல்லை டாக்டர்.